எப்ப பார்த்தாலும் edappadi palanisamy எப்படி வந்தார் தெரியுமா, எப்படி வந்தார் என்ன தெரியுமா, அதான் மக்கள் கேட்கறாங்க. கேட்டா ஊர்ந்துகிட்டு வந்தது பாரு, பறந்துகிட்டு வந்தது பாரு, எப்படியோ வந்துட்டல. என்னை கண்டா பயப்படுறீல்ல? ஒரு கிராமத்துக்காரனை கண்டா பயப்படுறியா இல்லையா? பயம் வந்துட்டுதுல. சட்டமன்றத்தில் பேசுறாரு ஸ்டாலின். இடம் திடீர்னு எந்திரிச்சார். நான் எதிர்கட்சி வரிசைக்கு வந்திருக்கிறேன், அவர் ஆளுங்கட்சி வந்தார். ஏதோ பேசுவாருன்னு கேட்டா, நீங்க எப்படிங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி நிற்பீங்க? நீங்க எப்படிங்க திடீர்னு பாரதிய பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டு வச்சுட்டீங்க? நீங்க தான் ஒட்டும் உறவும் இல்லைன்னு சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப ஏங்க வச்சுட்டீங்கிறார். நான் இது என்ன முதலமைச்சர் நம்மளை கேட்கிறாரு, இது எங்க கட்சி விவகாரம், நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், அதுக்கு நீங்க ஏங்க கஷ்டப்படுறீங்க, கவலைப்படுறீங்க? பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சோமோ இல்லையோ, திரு ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்துடுது, தேர்தல் ஜுரம் வந்துடுது. ஏங்க இது அண்ணா திமுக கட்சி, யாருடன் கூட்டணி வைப்பது எங்களுடைய முடிவு, நீ ஏங்க ஆதங்கப்படுறீங்க?